செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் மீளவும் 21ஆம் தேதி ஆரம்பம். NPP பிரதேச சபை உறுப்பினரின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு. காணாமல் ஆக்கப்பட்ட 281 நபர்களின் விவரங்களுடன் வெளியானது அறிக்கை. செம்மணி எலும்புக்கூடுகளை இனங்காண ஒரு திருப்புமுனையாக அமையலாம். அனுராதபுரம் வைத்தியர் பாலியல் வன்கொடுமை விவகாரம் சந்தேக நபரின் கோரிக்கை நிராகரிப்பு. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகளை எதிர்வரும் 21ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ. ஆனந்தராயா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு தொடர்பான விடயங்களை காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரியாலை சேந்துபாத்தி எந்த மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் முதலாவதாக எடுத்த புதைகுழியில் 63 எலும்புக்கூடுகளும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதைகுழியில் இருந்து 2 எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு மொத்தமாக 65 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. சிறு பிள்ளை என சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடு சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகளை செய்து தருமாறு நீதிமன்றினால் கூறப்பட்டதற்கு அமைவாக அது சம்பந்தமான அறிக்கை இன்று சமர்ப்பிக்கப்பட்டது. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது 3 விடயங்களை கோடிட்டு காட்டியுள்ளனர். மனித புதைகுழியில் குற்றவியல் சம்பவம் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். வழமையான சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட தோற்றுவாய்கள் அங்கங்கே காணப்படவில்லை என்ற விடயமும், மூன்றாவது இது சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகள் தேவை என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. S25, S48, S56 என அடையாளப்படுத்தப்பட்ட சிறுவர்களது என நம்பப்படும் எலும்புக்கூடுகள் தொடர்பான ஆய்வின் முடிவுகள் மிக முக்கியமானதாக காணப்பட்டது. உடைகள் எலும்பியல் சம்பந்தமான விடயங்களில் ஒருமித்த தன்மை இருந்ததாக கூறப்பட்டது. அதிலும் குறிப்பாக 4 தொடக்கம் 5 உத்தேச வயதை கொண்ட சிறுமியினுடைய எலும்புக்கூடாக இருக்கலாம் என்று சந்தேகத்தினை பேராசிரியர் வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஆகியோர் தமது பிரசன்னம் இந்த மனித புதைகுழி அகழ்வு பிரதேசத்தில் கட்டாயம் அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த கோரிக்கையை மன்றம் பரிசீலனைக்கு எடுத்தது. ஏற்கனவே மன்ற இட்ட கட்டளைக்கு அமைவாக அகழ்வு பகுதிக்கு விஜயம் செய்கின்ற போது விண்ணப்பம் செய்து விஜயத்துக்கான தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி நடைமுறையேற்று பின்பற்றப்படுவதாக நீதவான் எடுத்து சொல்லியிருந்தார். அதற்கு மேலதிகமாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் தாங்கள் பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும் பொறுப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் 2 சட்டத்தரணிகள் காலை மாலையில் 2 சட்டத்தரணிகள் ஒரு கிரமமான முறையில் ஏற்கனவே அகழ்வாய்வில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இடைஞ்சல் இல்லாத வகையில் ஈடுபடுத்துவதற்கும் மன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சட்டத்தரணியின் பிரசன்னத்துடன் விஜயம் செய்யவும் மன்று அனுமதித்திருக்கின்றது. இப்படியாக அனுமதித்திருக்கின்ற போதும் ஊடகவியலாளர்கள், நிபுணர்கள் புகைப்படம் எடுப்பதற்கு மட்டும் அனுமதித்திருக்கின்றது. தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் புனைகதைகளையும் அங்கே கண்டெடுக்கப்பட்ட சான்றாதாரங்கள் சம்பந்தமான பொருட்களையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் ஏற்படுத்தும் என்ற காரணத்தால் அதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த அகழ்வு பணிகளை 21ஆம் தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு அறிவித்திருக்கின்றார். ஆகவே 21ஆம் தேதி அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவித்தார். குறித்த செம்மணி புதைகுழி அகழ்வு வழக்கு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி திறந்த நீதிமன்றில் அழைக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வெலிகம உடுகவ பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை 4:40 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி சூட்டை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பையும் பெற்றிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டின் வாயிலை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாகவும் இதனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர்கள் மீதும் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடாத்தியுள்ள போதும் அவர்கள் தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட 281 பேர் குறித்து விவரங்களுடன் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை 22 ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போது வெளிப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை செம்மணியில் மனித எலும்புக்கூடுகளை இனங்காணுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமையலாம் என்று நம்பப்படுகின்றது. வடக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடாத்துவதற்காக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட 4 கொண்ட குழுவினால் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களில் 95% அதிகமானோர் 1996 தொடக்கம் 97ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் இருந்து சீருடை தரப்பினரால் வலிந்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று தெரிகின்றது. அவர்களின் முழு பெயர் விவரம், விலாசங்கள் உள்ளிட்ட பதிவுகளுடன் இந்த அறிக்கை உள்ளதால் அவர்களது உறவினர்களின் மரபணுக்களை இப்போது செம்மணி புதைகுழியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் மரபணுக்களோடு ஒப்பிடுவதன் மூலம் அந்த மனித எச்சங்களுக்கு உரியவர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம் என்று நம்பப்படுகின்றது. 1996 தொடக்கம் 97ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் பல நூற்றுக்கணக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் எலும்புக்கூடுகளை எப்போது செம்மணி மனித புதைகுழியிலிருந்து அகழ்ந்து மீட்கப்படுகின்றது என கருதப்படும் நிலையில் அவற்றை அடையாளம் காண்பதற்கான ஒரு திருப்புமுனையாக இந்த விசாரணை அறிக்கை விவரம் அமையும் என்று கருதப்படுகின்றது. இந்த விசாரணை அறிக்கையின் ஒரு பிரதியை தம் கைவசம் பெற்றுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அதனை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மூலம் அதன் உத்தியோகபூர்வ இணையத்தில் வெளியிட செய்யும் அழுத்தத்தை கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார் எனவும் தெரிய வருகின்றது. சுமார் 210 பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை பலர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளின் சுருக்க விவரங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்காக சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாய் விடுத்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதவான் நிராகரித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய சந்தேக நபரின் கோரிக்கையை நிராகரித்துள்ளார். மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்கு அனுமதி வேண்டும் என சந்தேக நபரால் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளித்த அனுராதபுரம் போலீஸ் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் உப போலீஸ் பரிசோதகர் ஏ.சி. தயானந்த பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமதித்து அவரை அவமானப்படுத்தும் நோக்கில் பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிட சந்தேக நபர் வேண்டுமென்றே நீதிமன்றத்தை பயன்படுத்த முயற்சிப்பதாக தெரிவித்தார். சந்தேக நபர் இதுபோன்ற பொய்யான தகவல்களை வெளியிட்டு ஊடகங்கள் மூலம் அதை பற்றி விளம்பரப்படுத்தி பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமானப்படுத்த வேண்டுமென்று முயற்சிப்பதாகவும் உப போலீஸ் பரிசோதகர் சுட்டிக்காட்டினார். சந்தேக நபர் முன்பு திறந்த நீதிமன்றத்தில் முற்றிலும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதாக உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். தேவையில்லாமல் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்து சந்தேக நபர் இதுபோன்ற தீங்கிழைக்கும் பொய்யான தகவல்களை வெளியிட அனுமதிக்க வேண்டாம் என்றும் உப போலீஸ் பரிசோதகர் நீதிமன்றத்தை கோரினார். சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாயால் கொள்ளையிடப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்தியரின் பெறுமதிமிக்க ஸ்மார்ட் போனை அரசு பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி பகுப்பாய்வாளரின் அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு பிரதான நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டார். இந்த குற்றத்தில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராணுவ சிப்பாயை ஜூலை 29ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு பிரதான நீதவான் உத்தரவிட்டார். சந்தேகத்துக்குரிய முன்னாள் ராணுவ சிப்பாயை DNA பரிசோதனைக்கு உட்படுத்தி அந்த வைத்திய அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு அனுராதபுரம் பிரதான நீதவானால் இதற்கு முன்னர் போலீசாருக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நீதிமன்றத்தில் மேலதிக அறிக்கையை சமர்ப்பித்த போலீசார் இந்த குற்றம் குறித்து தொடர்ந்து விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். கல்நேவா புதிய நகரத்தை சேர்ந்த சந்தேக நபர் KB Maduranga Ratnayake முன்னர் அடையாள அணிவகுப்புக்காக ஆயர்படுத்தப்பட்ட போது பாதிக்கப்பட்ட பெண் வைத்தியரால் அவரை அடையாளம் காண முடிந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் தலைமறைவாக வாழ்ந்து வரும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்யும் நோக்கில் குற்ற புலனாய்வு அதிகாரிகள் சில நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை தெரிவித்தார். வெளிநாடுகளில் வாழ்ந்து வரும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும் நோக்கில் இந்த அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குருநாகல் பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். மத்திய கிழக்கு நாடுகள் உள்ளிட்ட சில நாடுகளில் இந்த குற்றவாளிகள் தங்கியிருப்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்காக சர்வதேச காவல்துறையின் ஒத்துழைப்பு பெற்றுக் கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சிலர் மலேசியாவில் கைதானதாக அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியான செய்தி பிழையானது என அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் கடந்த 15 வருடங்களில் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் உயிரிழந்தவர்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு சென்றவர்கள் தொடர்பான தகவல்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த 15 வருடங்களில் பல்வேறு காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்ற 7735 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் அவற்றில் 4769 உடல்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ள போதும் 2966 உடல்கள் இன்னும் நாட்டுக்கு கொண்டு வரப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொண்டுவரப்பட்ட ஒரு உடல் இன்னும் உறவினர்களால் அடையாளம் காணப்படவில்லை எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 19% தீர்வை வரி விதித்துள்ளார். தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேசியாவுடனான புதிய ஒப்பந்தங்கள் ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி முன்னர் அறிவித்த 32% தீர்வை வரியை 19% குறைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இந்தோனேசியா அமெரிக்க வலுசக்தி மற்றும் விவசாய உற்பத்திகளுடன் பில்லியன் கணக்கான டாலர் பெறுமதியான போயிங் ஜெட் விமானங்களை கொள்வனவு செய்ய இணக்கம் ஏற்பட்டதை அடுத்து ட்ரம்ப் இந்த சலுகையை வழங்கினார்.